Hi friends, எல்லாம் சௌக்கியமாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். இன்னைக்கு நம்ம cryptocurrency மார்க்கெட்டு ஸ்ட்ராங்காக, ஸ்டடியாக, ஸ்டேபிளாக இருக்குது. பிரேக் பண்ணணும், பிரேக் பண்ணி மேலே போகணும், பிரேக் அவுட் வரணும். பிட்காயின் அறுபத்தாறாயிரத்தி ஐநூறு டாலர் கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கண்டிப்பாக ஒரு பிரேக் அவுட் வரணும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஹை பார்த்தீங்கன்னா அறுபத்தாறாயிரத்தி ஐநூறு டாலர் ஹை வந்தது. லோ பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரம் முந்நூறு டாலர் லோ வந்தது. ஸ்ட்ராங்காக இருக்குது, மார்க்கெட் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்லி விஷயம் என்னன்னா, பிட்காயின் ஏறினா தான் ஆல்ட் காயின்ஸு, மெமி காயின்ஸ் எல்லாமே, மார்க்கெட் எல்லாமே மேலே வரும். மார்க்கெட் நல்லா பாசிட்டிவ் ஜோனில் வரும். அது இம்பார்ட்டண்ட்டான இன்ஃபர்மேஷன், உங்களுக்கெல்லாம் தெரியும், நிறைய வாட்டி நானும் சொல்லியிருக்கேன். அது இப்போ தற்சமயம் முந்தா நாள் வந்து சாயந்தரம் பார்த்தீங்கன்னா பிட்காயின் சடனாக ஒரு ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸ் ஏறி இருக்கு மேலே. அறுபத்தாறாயிரம் டாலருக்கு வந்தது, அறுபத்தாறாயிரத்தி ஐநூறு டாலருக்கு. அடுத்த ரெசிஸ்டன்ஸ் வந்து அறுபத்தெட்டாயிரம் டாலருக்கு வரணும். அது இன்னைக்கு வருமா இல்லை திங்கக்கிழமை வருமா அப்படின்றது பார்க்கணும். இன்னைக்கு வந்தாக்கா அறுபத்தெட்டாயிரம் டாலர், திங்கக்கிழமைக்கு மேலே அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் டாலருக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் உறுதியாக சொல்ல, வாய்ப்பு இருக்குது போகிறதுக்கு. அப்படி போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆல்ட் காயின்ஸு, மெமி காயின்ஸு எல்லாமே மேலே போகும். மார்க்கெட் நல்லா பாசிட்டிவாக ட்ரேட் ஆகும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தயவுசெய்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். எல்லாம் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் தான். இப்போ முதல்ல உங்களுக்கு பிட்காயின் பற்றி இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன், பாருங்க. பிட்காயினில் முதல் நியூஸ் பார்த்தீங்கன்னா, Bitcoin whales bag three thousand four hundred bitcoin bitcoins, மூவாயிரத்தி நானூறு பிட்காயின்ஸ் வாங்கியிருக்காங்க. Signalling price rally ahead. According to recent reports, the Bitcoin whales have accumulated more than three thousand four hundred coins, signaling a potential B T C price rally ahead amid growing bullish sentiment. Bullish sentiment அப்படின்றாங்க.
இது கண்டிப்பாக ஒரு நல்ல பாசிட்டிவ் நியூஸு. மூவாயிரத்தி நானூறு பிட்காயின் வாங்குறதுன்னா சாதாரண விஷயம் இல்லை. அதில் சில இன்ஸ்டிடியூஷன்ஸு அதெல்லாம் இருக்குது, அதில் விவரமாக சொல்கிறேன். அடுத்தபடியாக நெக்ஸ்ட், இப்போது அமெரிக்காவில் பிட்காயின் இடிஎஃப்ல பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்ஸு இப்போ ஒரு கிளிப்பிங் படிச்சு காட்டுறேன் பாருங்க. There are thousands of pension funds in the United States managing dollars twenty-seven trillion in assets. They are all going to need some bitcoins. இந்த பென்ஷன் ஃபண்ட்ஸ் எல்லாமே இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம பிட்காயின் இடிஎஃப்ல. பிட்காயின் இடிஎஃப்ல இன்வெஸ்ட் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக பிட்காயின் நிறைய வாங்கணும். அவங்க நிறைய வாங்குறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தேழு ட்ரில்லியன் டாலர்ஸுக்கு வாங்குறாங்கன்னா அவங்க கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கு அப்படின்னா பாருங்க, அவ்வளோ எவ்வளோ பொட்டன்ஷியல் கம்பெனிஸ் பென்ஷன் ஃபண்ட்ஸ் இருக்கு அப்படின்றது தெரியும் உங்களுக்கு அமெரிக்காவில். இது ஒரு நல்ல செய்தி நம்ம cryptocurrency மார்க்கெட்டுக்கும் நம்ம பிட்காயினுக்கும். அடுத்தபடியாக இன்னொரு செய்தி இருக்கு, அது படிச்சு காட்டுறேன் பாருங்க. பிட்காயின் இடிஎஃப் தான், அது என்னன்னு படிச்சு காட்டுறேன். America's world's largest futures exchange C M E, சிஎம்இன்னு ஒரு கம்பெனி இருக்கு. Group is planning to launch bitcoin spot trading. Bitcoin E T F spot trading launch பண்ணோன்னு சிஎம்இ என்ற கம்பெனி ட்ரை பண்றாங்க. அது கிளிக் ஆச்சுன்னா பிட்காயின் கண்டிப்பா மேலே போகும், பாசிட்டிவ் ஜோன்ல போகும். இது பிட்காயின் சமாச்சாரம். அடுத்தபடியா இப்போ நம்ம ஷிபா காயினுக்கு வந்தாக்கா, shiba coin கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா two thousand two hundred and fifty high போச்சு வசீரெக்ஸில் இந்தியன் மணியில். லோ பார்த்தீங்கன்னா two thousand one hundred and thirty low வந்தது. ஆனால் அந்த டூ தௌசண்ட் சீரியல் மேலேயே மெயின்டைன் பண்ணதால ஸ்ட்ராங்காக இருக்குது, ஸ்டடியாக இருக்குது, கண்டிப்பாக மேலே போகும், பாசிட்டிவாக போகும். இந்த வாரம் இன்னைக்கு ஈவினிங் அமெரிக்காவில் ஒரு டாட்டா வர வேண்டிய இம்பார்ட்டன்ட் டாட்டா வர வேண்டியது இருக்குது. அது வந்து பிட்காயின் மேலே ஏறிச்சுன்னா அறுபத்தெட்டாயிரம் டாலருக்கு மேலே போச்சுன்னா கண்டிப்பாக நம்ம Shiba Inu coin two thousand four hundred two thousand five hundred serial வரைக்கும் போகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்க்கலாம். இல்லைன்னா அடுத்த வாரம் அடுத்த வாரம் நல்ல பாசிட்டிவாக தான் இருக்கும் மார்க்கெட் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். என்னோட கணிப்பு நல்லா போகணும், மார்க்கெட் மேலே போகணும், பார்க்கலாம். அடுத்தது இன்னொரு கிளிப்பிங் படிச்சு காட்டுறேன் பாருங்க. Shib shib to get more space as key exchange expands to Shibarium. Key இந்த கிளிப்பிங் வைக்கிறேன், நீங்களும் படிச்சு பாருங்க. ஷிபேரியம்ல நிறைய மாற்றங்கள் நடக்குது, கண்டிப்பா ஷிபா மேல போகும், பேர்னிங் நல்லா நடக்குது அப்படின்றாங்க. இது ஒரு அருமையான செய்தி. அடுத்தபடியா ஷிபால இன்னொரு நியூஸ் இருக்கு, அது படிச்சு காட்டுறேன் பாருங்க. Shiba Inu whales Bought four point three five trillion shib since March. மார்ச்சில் மாசத்துலேருந்து கிட்டத்தட்ட நாலு புள்ளி முப்பத்தஞ்சு ட்ரில்லியன் காயின்ஸ் வாங்கியிருக்காங்க ஷிபால. இது ஒரு அருமையான செய்தி. அது இல்லாமல் ஷிபேரியம்ல பேர்னிங் கூட நல்லா நடக்குது. சர்க்குலேஷன்ல இந்த காயின்ஸ் குறைக்கிறாங்க. இதனால கூட கொஞ்சம் ப்ரைஸ் மேலே போனோம். ஆனால் நின்று இருக்கு. அதுக்கு காரணம் பிட்காயின். பிட்காயின் மேலே ஏறினாதான் shiba coin கூட மேலே போகும். சர்க்குலேஷன் மாத்திரம் குறைக்கிறாங்க. கண்டிப்பாக கீழே ரெடியூஸ் பண்ணிட்டே வராங்க. எவ்ரி மந்த் பேர்னிங் நல்லா நடக்குது. பாசிட்டிவ் நியூஸ் தான் இது, அருமையான நியூஸ். அடுத்தபடியாக இன்னொரு நியூஸ் இருக்கு, அது படிச்சு காட்டுறேன் பாரு. இப்போ உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் காயின் பற்றி சொல்ல போறேன். அது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச காயின் தான், ஆடா. ஆடா கார்டினோல ஒரு அருமையான நியூஸ் இருக்கு. அது என்னன்னா, potential Gemini listing impact. Market speculation about A D A being latest on the Gemini exchange have positively impacted its price. A listing on the U S based crypto exchange could drive significant price movement for A D A. இது என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்கால ஒரு பெரிய எக்ஸ்சேஞ்ச் ஜெமினி என்ற எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க நம்ம ஆடா காயினை, கார்டினோவை. இது கண்டிப்பாக ஏறும் அப்படின்றாங்க. பாசிட்டிவாக இருக்குது. கண்டிப்பாக நியூஸ் வந்து நல்லா பாசிட்டிவாக இருக்குது. வாங்க விரும்ப விருப்பப்பட்டால் நீங்களும் பார்த்துக்கிட்டு வாங்கிக்கோங்க. நல்ல பாசிட்டிவ் நியூஸ் இருக்கிறதால ஏறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படியே நம்ம மேட்டிக் மேட்டிக்கு இதெல்லாம் பார்த்துக்கோங்க. எல்லாம் லோ ப்ரைஸில் இருக்குது. மெமி காயின்ஸ் கூட பார்த்துக்கோங்க. மெமி காயின்ஸில் நல்ல நியூஸஸ் நிறைய, மெரி காயின்ஸ் நிறைய ஏறுன்றாங்க. மெமி காயின்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. பெப்பி, ஃப்ளாக்கி, டாஜ் விஃபேட் இந்த மாதிரி காயின்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம டாஜ் காயின், டாஜ் காயின் ஒன்று கொஞ்சம் லோவில் வந்திருக்கு. கண்டிப்பாக இங்கே வாங்கலாம். டாஜ் காயினில் கூட நல்ல செய்தி இருக்குது, கண்டிப்பாக ஏறும், பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து நல்லா லைக்ஸ் வைங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.